ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய, அதே நேரம் சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்குமே lunch boxku விரும்பி சாப்பிடக்கூடிய புளி சாதமும் காலிஃப்ளவர் 65 தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம புளி சாதம் செஞ்சு வச்சிடலாம். அதுக்கு 75 கிராம் புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளி சாதத்துக்கு பவுடர் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் சூடானதும் 4-5 வத்தல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம், வெறும் வாணலிலே வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்க பொரிச்சு விட்ருங்க. இதை எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வறுத்திங்கன்னா தான் பவுட்ரு நமக்கு நல்லா லேசாக கிடைக்கும். இப்போ இது கூட எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள், வெள்ளை எள் ஏதாவது சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா பவுட்ரு பண்ணி வச்சாலும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் அதே பாத்திரத்தை வச்சு சூடாக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்த மசாலா வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நான் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதை ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கை நிறையா வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. புளி சாதம், லெமன் சாதம்னாலே நம்ம தேடி பிடிச்சி சாப்பிட்றது வேர்க்கடலை தான். சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, நம்மளுமே அப்படி தான் சாப்பிடுவோம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா பொரியணும். கருகாத அளவுக்கு பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இது கூட 2-3 வத்தலையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பவுடர்லேயே வத்தல் சேர்த்துருக்குறோம். இப்போ 2 வத்தல் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இது கூட சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. நம்ம ரொம்ப திக்காகவே கரைச்சி வச்சாலும் ஒரு மாதிரி சட்டியில் ஒட்டிக்கிட்டே வரும். கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு நல்லா வத்த விட்டிங்கன்னா நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வத்த விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வத்துற அளவுக்கு நம்ம அதை வத்த விட்டுறலாம். இது போல் நல்லா கொதித்து திக்காக வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சோன்னா போதும். பாருங்கள், இது போல் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ திக்காக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம்.
சாப்பாடும் நல்லா வடிச்சிட்டு ஆற விட்டு வச்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இது மேலே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்கரைசலும் ஆறி திக்காக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். கொஞ்சம் ஊற்றி கிளறிட்டு புளிப்பு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு வந்து ஊற ஊற தான் நமக்கு புளிப்பு அதிகமாக தெரியும். அது மாதிரி தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்து கிளறிக்கோங்க. மிச்சம் வந்து புளிக்கரைசல் இருந்தாலுமே நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் அந்த புளிச்சாரோட டேஸ்ட் நமக்கு நல்லா தெரியும். புளி சாதம், லெமன் சாதம்லாம் உடனே சாப்பிட்றத விட கிளறி வச்சுட்டு அப்புறமே சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம வந்து காலிஃப்ளவர் 65 செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி இருந்தாலும் வெளியில் வந்துடும். காலிஃப்ளவரும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஏதாவது ஒரு 65 பவுடர் அது இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டயத்துலேயே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பெசரி விட்டுக்கலாம். நான் வந்து உப்பு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்த்தேன். இது போல் வந்து மாவெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை தண்ணி வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப அமிக்காத அளவுக்கு லைட்டாக பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு மறந்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா, உப்பு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து கையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. உப்பு எல்லா பக்கமும் படணும் இல்லையா, அதனால் நல்லா தண்ணி தெளிச்சுட்டு நல்லா ஒன்று போல் பிரட்டி விட்டு இதை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் பொரிச்சோன்னா தான் நல்லா மசாலா ஊறி நிற்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பொரிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நமக்கு உதிரி உதிரியாக வெந்து வரும். அதே போல் எடுக்கும்போதே மசாலாவில் பிரட்டி பிரட்டி எடுங்க. இப்போ நான் ஒரு பேட்ச் பொரித்து எடுத்துட்டேன். அடுத்த பேட்சை நம்ம பொரித்து எடுத்துடலாம். நான் காலிஃப்ளவருக்கு கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம காலிஃப்ளவர் வேகும்போது தான் நம்ம மஞ்சத்தூள் போட்டோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, அப்போ தான் போட்டோம். மசாலா பிரட்டும் போது மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். அப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்தோன்னா தான் கலர் வந்து கம்மியாயிடும். இல்லைன்னா நம்ம மிளகாத்தூளோட கலரே நமக்கு அதுக்கு இருக்கும். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதனால் எனக்கு இந்த கலரே போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக காயெல்லாம் நல்லா உள்ளே வெந்து வந்திருக்குது.
காலிஃப்ளவர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது குருமா, கூட்டு, பொரியல் இப்படி எது செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது இது போல் பொரிச்சு கொடுத்தா தான் சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், இப்படி எல்லா விதமான சாதத்துக்கும் நம்ம பொரியல் செஞ்சு இந்த மாதிரி 65 மாதிரி பொரித்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டான சிம்பிளாக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி புளி சாதமும் காலிஃப்ளவர் 65யும் எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.